துலாம் ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க சுக்கரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க ஒருத்தன் வாழ்க்கையில் கொடி கட்டி பறக்கிறனா அவனை பார்க்குறவங்க எல்லாருமே அவனுக்கு என்னப்பா சுக்கர உச்சத்தில் இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க என்ன தான் சுக்கரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் துலாம் ராசிக்கு எதுக்குங்க இவ்வளோ கஷ்டம் குறிப்பாக பணத்தில் அதிகமான நெருக்கடியை சந்திக்கக்கூடியது யார் அப்படின்னா அது முழுக்க முழுக்க நீங்கள் மட்டும்தான் எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டு போறார் அப்படின்னா நீங்க கூட்டு பக்கம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க எந்த நியாயம் இருக்குதோ சப்போர்ட் பண்ணுவீங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் துலாம் ராசிக்காரங்க பெரும்பாலும் சந்திக்கிறீங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பு மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணி பண்ணியரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால பார்க்குறவங்க எல்லாருமே துலாம் ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்ருக்குறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்கள் உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாக எப்படியாவது முன்னேறினும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்கள் வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது அதாவது ஜூன் மாதத்திற்கு பிறகு வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ராஜயோகத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு நாட்களாகவே பார்க்கப்படுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிட்டத்தட்ட ஐந்து ஆறு மாதங்கள் முடிஞ்ச நிலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு நல்லதுமே நடந்திருக்காது கடந்த மூணு வருடமாகவே வந்து பெரிதாக வந்து பொருளாதாரத்தில் எந்த ஒரு முன்னேற்றம் இல்லாத ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க துலாம் ராசி காரங்கதான் இனி இந்த பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சி மூலமாகவும் இந்த ராகு கது மூலமாகவும் ஐந்து கிரகங்களுடைய பயிற்சி இருக்கிறது கண்டிப்பாக இதன் மூலமாக இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு துலாம் ரசிக்காரங்க நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு போக போறீங்க இந்த ஜூன் மாதத்தோட சிறப்பை அப்படின்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாக வந்து ஒரே ராசியில் இருந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்ம ராசிக்கு போறார் புதன் பகவான் வந்து மிதனத்தில் இருந்தவர் வந்து கடகத்துக்கு போறார் சூரியனும் குருவும் இணைந்து மிதனத்துக்கு போகிறாங்க பன்னெண்டில் உங்களுக்கு சனி அப்படியே தான் இருக்காரு மேசத்தில் சுக்கரன் வந்திருக்காரு கும்பத்தில் ராகு பகவான் வந்திருக்காரு சிம்மத்தில் பார்த்தீங்கன்னா கேது பகவான் வந்திருக்காரு இப்படி தான் உங்களுக்கு இந்த ஜூன் மாத பழங்கள் அப்படிங்கிறது ஆரம்பிக்க போகுது கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது பார்க்கப்படுது கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது தான் நடக்க போதுன்னு நினச்சிட்டு இருந்துருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாக உங்களை தேடி வந்திருக்கும் துலாம் ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து ஒன்று கூடியே கூட்டிகிட்டு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு உங்கள் மனசில் கவலையும்

சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்பு பிரைவேட் ஜாப்பு பேங்க் சைடு எங்கே நீங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் ஏன்னால் கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ வீட்டு கஷ்டத்துக்காக அந்த வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க இனி உங்கள் வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியமே சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில ஒரு தொல்லை கொடுத்துட்டே வந்திருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது துலாம் ராசிக்காரங்க ஒரு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேதுவோட பாதிப்பு அப்படிங்கிறது இந்த கணவன் மனைவிக்குள்ள நிறைய சண்ட சச்சரவை ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கு இந்த இடத்துல மட்டும் கணவன் மனைவி கொஞ்சம் புரிதலோடு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியெல்லாம் இரவு பகல் பார்க்க முளைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இன்றைக்கு வரைக்குமே நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு நிறைய சலுகைகள் பதவி உயர்வு எல்லாமே கிடைக்கும்போது இதை பார்த்து ரொம்பவே வந்து மனவேதனை பட்டிருப்பீங்க இனி இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு பார்த்திங்கன்னா உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரியுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்த சில நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க நினச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவி கிடைக்கும் உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கிக் கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும் தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் கடந்த காலகட்டங்களில் திருமண நிலையில வந்து நிறைய சிக்கலை சந்திச்சவங்க துலாம் ராசிக்காரங்க இதில் குறிப்பாக பெண்களுக்கு கூட ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அடைஞ்சிருது ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் வயது பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமணமாகாமல் இன்னைக்கு வரைக்குமே கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மாப்பிள்ளைக்கு வந்து நல்ல வேலை இல்லை நல்ல பொருளாதாரம் இல்லை நல்ல வீடு வேணும் வாசல் வேணும் எல்லாமே கேட்குறாங்க பொண்ணு வீட்டிலருந்து இதனால் நிறைய டிமாண்ட் பண்ணுறதுனால வந்து வரணும் அப்படிங்கிறது உடனடியாக ஈஸியாக வந்து கிடைக்க மாட்டேங்குது இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வரணும் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையை இழந்த துலாம் ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ண வரும்போது சொந்தக்காரின் தப்பா பேசிடுவாங்களா இல்ல ஊர்காரின் தப்பா நினைச்சுவாங்களா அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நிறைய பேர் வந்து இரண்டாவது திருமணத்தை பத்தி யோசிக்காம இருக்கீங்க அதாவது இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழலையும் இப்ப இருக்கிற காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும் போது ஒரு சிங்கிள் பேரண்டால அந்த சொசைட்டியை சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு விரைவில் உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் உண்டாகும் ஏன்னா கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் சாமி பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு இருக்கோம் எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே கிடைக்கல அப்படின்னா நிறைய பேர் சொல்லுவீங்க இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்து முழுவதுமாகவே நிவர்த்தியாகி விரைவில் உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும் கடந்த காலகட்டங்களில் இந்த காதலில் அதிகமான தோல்வியை சந்தித்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரங்க தான் ஏன்னா வந்து லவ் பண்ணிகிட்ருப்பாங்க திடீர்னு ஒரு சின்ன சண்டை சச்சரவு மனக்கசவு மூலமாக அந்த லவ் வந்து பிரேக்அப் ஆயிரும் இல்லை வீட்டில் வந்து பேரண்ட்ஸ் வந்து அதற்கு தடையாகவே நிற்பாங்க இந்த மாதிரி நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே உள்ளது பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒருமுறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும் குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை நிச்சயம் கிடைக்கும் வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க கிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து திருப்பி தராமல் இருக்கக்கூடிய உங்களுடைய சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே உங்களுடைய பணத்தை விரைவில் திருப்பி தர போகிறாங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினச்சி கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டு இனி வரக்கூடிய நாட்கள் குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க போன்ற எல்லாமே சிலர் வந்து புதிதாக தொழிற்சாலை முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் துலாமியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்கும் வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே மறையப்போகுது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது உங்களுடைய சொந்தக்காரங்க நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போறாங்க என்னடா நம்ம கூடயே இருந்தவன் திடீர்னு கார் வாங்கிட்டான் பைக் வாங்கிட்டான் வீடு கட்டிட்டான் அப்படின்னு உங்கள் மீது வந்து அதிகமாக வந்து வன்மத்தை செலுத்த போகிறாங்க ஏன்னா அந்த அளவுக்கு இந்த ஜூன் மாதம் பிறகு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு படிப்படியாகவே உயரப் போகுது கடந்த காலகட்டங்களில் அந்த கடன் பிரச்சனையெல்லாம் நிறைய பிரச்சனையை சந்திச்சிவிங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்க எப்படியா அந்த கடனை மட்டும் கட்டி முடிச்சிட்டின்னா பொதுசாமி கொஞ்சம் நிம்மதியாக இருந்துக்குவேன் இவ எங்களுக்கு நீங்கள் போய் துலாம் ராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்சம் ரூபா அப்படிங்கிறது கண்டிப்பாக கடனாக சொல்லுவாங்க எப்படியாவது அந்த கடனையும் கட்டவும் முடியல வட்டியும் கட்ட முடியல அப்படின்னு நிறைய நாப்பரில் வந்து புலம்பிட்டு இருப்பீங்க இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு கிரகங்கள் மாற்றங்கள் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார நிலைக்கு துலாம் ரசிக்காரங்க வரப்போகிறீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிஞ்சு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தோரு நீங்கள் அடி எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு வரப்போகுது உடல் சார்ந்த பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா என்ன நோயினே தெரியாது ஆனால் ஹாஸ்பிட்டல் போவாங்க ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவாயிட்டே இருக்கும் அடிக்கடி அம்மா உடம்பு சரியில்ல அப்பா உடம்பு சரியில்ல குழந்தைகள் உடம்பு சரியில்ல மனைவி உடம்பு சரியில்ல அப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க இனி இந்த இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது உங்க வாழ்க்கையை நோக்கி புதிதாக ஒரு நபர் ஒருவர் வரப்போகிறார் அந்த நபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காதலியாக இருக்கலாம் இல்ல மனைவியாக இருக்கலாம் இல்லை நண்பராக இருக்கலாம் புதிதாக ஒரு உறவினராக இருக்கலாம் இந்த நபர் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்ற பாதிக்க இத்தனை நாட்கள் ஒரு தட்டுத் தடுமாற்றத்திலே இருந்திருப்பீங்க கண்டிப்பாக அந்த நபர் அப்படிங்கிற வழிநாட்டியாக நிச்சயமா உங்களுக்கு இருப்பார்